இன்றைய தலைப்புச் செய்திகள். யாழில் திடீரென தீப்பற்றிய முச்சக்கர வண்டி, மயிரிழையில் உயிர் தப்பிய சாரதி. யாழ்ப்பாணத்தில் மாமியாரை தாக்கிய மருமகள் கைது, வைரலாகும் காணொளி. நாடாளுமன்ற உறுப்பினர் டிலான் பெரேரா பயணித்த சொகுசு கார் விபத்து. பதிமூன்று மணித்தியால மின்வெட்டு, பதவியேற்ற பின்னர் நிலைமையினை மாற்றியமைத்த ரணில். ஜனாதிபதி ரணிலுக்கும் வைத்தியர் அர்ச்சுனாவுக்கும் இடையே முக்கிய சந்திப்பு. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சகர் அர்ச்சுனா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்திக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த சந்திப்பானது இன்றைய தினம் இடம்பெறவுள்ளது. வைத்திய அத்தியட்சகர் அர்ச்சுனா வடக்கு சுகாதாரத்துறையில் காணப்பட்ட பல்வேறு ஊழல்களை வெளிப்படுத்தியிருந்த நிலையில் அது குறித்து கலந்துரையாடுவதற்காக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் இந்த அழைப்பு விடுக்கப்பட்டதாக அறிய முடிகின்றது. அத்துடன் நேற்றைய தினம் அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சர் ஒருவரை வைத்தியர் அர்ச்சுனா சந்தித்து பிரச்சினைகள் குறித்து கலந்துரையாடியதாகவும் அறிய முடிகின்றது. மேலும் எதிர்வரும் திங்கட்கிழமை சுகாதார அமைச்சின் முக்கிய அதிகாரிகள் யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்ய உள்ளதாகவும் மக்கள் தமது பிரச்சினைகளை அவர்களிடத்தில் நேரடியாக எழுத்து மூலமாக தெரிவிக்க முடியும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. வடக்கிற்கு விஜயம் செய்ய உள்ள சுகாதார அமைச்சின் அதிகாரிகள் ஊழல்வாதிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்து வடக்கு மருத்துவத்துறையை ஊழல் மோசடிகளில் இருந்து காப்பாற்றுவார்களா என்ற ஆவல் மக்களிடத்தே ஏற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் கொடிகாமத்தில் பெண்ணொருவர் தனது மருமகளினால் தாக்கப்படும் காணொளி பலரதும் கண்டனத்திற்கு உள்ளாகியுள்ளது. அந்த வகையில் தடியால் குறித்த பெண் சரமாரியாக தாக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இது தொடர்பில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய அலுவலகம் கவனம் செலுத்திய நிலையில் காவல்துறைக்கு தகவல் அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து விசாரணைகளை ஆரம்பித்த கொடிகாமம் காவல்துறையினர் தாக்குதல் நடத்திய பெண்ணை கைது செய்து காவல் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். விசாரணைகளுக்கு பின்னர் குறித்த நபரை சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளனர். யாழ்ப்பாணம் நெல்லியடி மத்திய கல்லூரிக்கு முன்பாக நேற்று மதியம் ஒன்று பத்து மணியளவில் முச்சக்கர வண்டியொன்று திடீரென தீப்பற்றியுள்ளது. நெல்லியடி பகுதியிலுள்ள எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் இருந்து முச்சக்கர வண்டிக்கு பெட்ரோல் நிரப்பப்பட்டு சென்று கொண்டிருந்த போது யாழ்ப்பாணம் நெல்லியடி மத்திய கல்லூரிக்கு முன்பாகவே முச்சக்கர வண்டி தீப்பற்றியுள்ளது. முச்சக்கர வண்டியின் பெட்ரோல் நிரப்பு கலனூடான ஒழுக்கினால் திடீரென தீப்பற்றி இருக்கலாம் என தெரிய வருகின்றது. இந்த நிலையில் முச்சக்கர வண்டி சாரதி மயிரிழையில் உயிர் தப்பியுள்ளார். இது தொடர்பாக மேலதிக விசாரணையினை நெல்லியடி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஜனாதிபதி ranil wickremesinghe இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜனாதிபதியாக பதவியேற்றுக் கொண்ட போது நாட்டில் பதிமூன்று மணித்தியால மின்வெட்டு காணப்பட்டது. ஆனால் ஆறு மாதங்களுக்குள் அந்த நிலைமையினை அவர் மாற்றியமைத்தார் என்று தேசிய பாதுகாப்பு தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகரும் ஜனாதிபதி பணிக்குழு பிரதானியுமான சாகல ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் ஸ்ரீ மகாபோதிய வளாகத்தில் எல்டிஎல் வர்த்தக குழுமத்தினால் அமைக்கப்பட்ட நூற்று ஐம்பது கிலோவோட் மின்சாரத்தை உற்பத்தி செய்யக்கூடிய சூரிய சக்தி கட்டமைப்பை கையளிக்கும் நிகழ்வில் நேற்று கலந்து கொண்டு உரையாற்றிய போதே சாகல ரத்நாயக்க மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்பு எல்டிஎல் வர்த்தக நிறுவனத்தினால் ருன்வெளி மகாசாயவில் மின்சார ஒளி கட்டமைப்பொன்று நிறுவப்பட்டது. அப்போது ஜனாதிபதி ranil wickremesinghe பிரதமராக அந்த நிகழ்வில் கலந்து கொண்டார். எல்டிஎல் நிறுவனம் மின்சார சக்தி துறையில் பாரிய வேறுபாடுகளை ஏற்படுத்திய நிறுவனம். இலங்கை தனது தொழிலை ஆரம்பித்து சர்வதேச அளவில் வெற்றி பெற்றுள்ளது. இந்த நிறுவனத்தின் அர்ப்பணிப்பே அதற்கு காரணமாகும். இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டில் பிரதமர் ranil wickremesinghe ஆட்சியை பொறுப்பேற்றுக் கொண்ட வேளையில் பதினெட்டு மணித்தியால மின்வெட்டு காணப்பட்டது. அடுத்து இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் அவர் ஜனாதிபதியாக பதவியேற்ற வேளையில் பதிமூன்று மணித்தியால மின்வெட்டு காணப்பட்டது. ஆனால் ஆறு மாதங்களுக்கு அந்த நிலைமையை மாற்றியமைத்து நாட்டில் நல்ல நிலைமையை ஏற்படுத்த ஜனாதிபதியால் முடிந்தது. மீள் புதுப்பிக்கத்தக்க வலுசக்தியை விரிவுபடுத்த இந்தியாவிடம் இருந்து பத்து மில்லியன் டாலர்கள் நன்கொடையாக கிடைத்திருக்கின்றது. அதன்படி நூறு மில்லியன் டாலர்கள் பெறுமதியானதாக மீள் புதுப்பிக்கத்தக்க வலுசக்தியை பலப்படுத்த அரசாங்கம் தீர்மானித்துள்ளது என குறிப்பிட்டுள்ளார். பதுளை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் டிலான் பெரேரா பயணித்த சொகுசு கார் விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் படுகாயமடைந்த நிலையில் நாகொடை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெற்கு நெடுஞ்சாலை போக்குவரத்து போலீசார் தெரிவிக்கின்றனர். மதுகமவில் நேற்று நடைபெற்ற ஐக்கிய மக்கள் சக்தியின் கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக சென்ற போது தெற்கு அதிவேக வீதியின் எண்பத்தி இரண்டின் கீழ் ஒன்று கிலோமீட்டர் தூணுக்கு அருகில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இதனை அடுத்து நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றொரு வாகனத்தில் சென்று கூட்டத்தில் கலந்து கொண்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த விபத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் டிலான் பெரேராவுக்கு காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் விபத்து இடம்பெற்ற போது காரில் நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் இரண்டு பாதுகாவலர்கள் உட்பட ஐந்து பேர் இருந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.